Very good afternoon. சரி, எல்லாரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாம இன்னைக்கு பார்க்க போகிற, இப்போ நீங்கள் பேச போகிற கிளாஸ் என்ன அப்படின்னா டிடி பற்றி தான் பேச போகிறீங்க. இந்த டிடி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, டிசைன் திங்கிங். இந்த டிசைன் திங்கிங் உங்களோட கரியரில் எவ்வளோ தூரத்துக்கு வந்து சப்போர்ட் ஆயிருக்கு அப்படின்றத பற்றி நீங்கள் சொல்லி நான் கேட்கலாம், நீங்கள் சொல்லி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். ஓகேவா? இது வரைக்கும் படிச்சதில் நீங்கள் எந்த மாதிரி உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருந்தது அப்படின்னு சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சுதா, நீங்களே சொல்லுங்கள், என்ன டிடி கிளாஸில் உங்களுக்கு வந்து எது உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது, இதனால் யூஸ் என்ன அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
மேம், நான் டிடி கிளாஸ் ரிலேட் பண்ணுறதுல வந்து C F E C F E Centre for Creativity. So அதில் என்ன கற்றுக்கிறேன் அப்படின்னா, நான் எடுத்துக்கிறது பிசிஏ குரூப். பட் எனக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கும் ரிலேட் இல்லை. ஆனால் எனக்கு வந்துட்டு ஏஐ ஃபீல்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஜஸ்ட் நான் ஜென்ஏஐ ஒர்க் ஷாப் அட்டன் பண்ணேன். அதில் வந்துட்டு நான் எஸ்என்எஸ் டெக்லேருந்து காம்படிஷன் அட்டன் பண்ணி தான் நான் ஸோ இப்போ வந்துட்டு ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஜென்ஏஐயில். ஸோ ரெண்டு ரெண்டு ப்ராஜெக்ட் முடிச்சிருக்கேன். ஸோ எனக்கு டிடி வந்துட்டு அதில் யூஸ் ஆச்சு.
ம் இப்படி அதுலேருந்து என்ன படிச்சுக்கிறீங்க அப்படின்றத பற்றி சொல்லுங்கள்.
ஸோ ஜென் ஏஐனா என்ன, ஸோ அது எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறது. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னால் என்னென்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் ஜென்ரேட்டிவ் ஏஐனா என்னென்னு யாருக்கும் தெரியாது. ஸோ அதை இப்போ தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படின்னா என்னது
ஜென்ரேட்டிவ் ஏஐனா இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட அப்பர் கிரேட் தான் வந்து ஜென்ரேட்டிவ் ஏஐ. ஸோ நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற எல்எல்எம்க்கும் ஜென்ரேட்டிவ் ஏஐ யூஸ் அதை வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் அதிகமாக இருக்கும்.
இந்த ஜென் ஏஐ இல்லையா, இது வந்து நம்ம காலேஜில் தான் இப்போ ஃபஸ்ட்டாக இது பண்ணியிருக்காங்க.
நம்ம காலேஜில் தான் ஒர்க் ஷாப் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க.
அதில் நீங்கள் செலக்ட் ஆகிருக்கீங்களா? எப்படி செலக்ட் ஆனீங்க?
ஸோ அவங்க கோடிங் டெஸ்ட் ஒன்று வச்சுருந்தாங்க மேம். கோடிங் டெஸ்ட்டில் செலக்ட் ஆனவங்கள ஜென்ரேட்டிவ் ஏஐ சூஸ் பண்ணி எடுத்துருக்காங்க.
அப்போ கோடிங் உங்களுக்கு முன்னாலே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கணும். அந்த எக்ஸாம்லாம் பாஸ் பண்ணதுனால உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்களா?
ஜென் ஏஐ
உங்கள் கிளாஸில் எத்தனை பேர் இந்த ஜென் ஏஐயில் எத்தனை பேர் செலக்ட்?
ரெண்டு ரெண்டு பேர்.
ரெண்டு பேர். அதில் நீங்களும் ஒன்றா? அப்போ இது உங்கள் கரியருக்கும் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்ல வரீங்களா? சரி, ஓகே. அப்போ ஜென் ஏஐ ஏஐ தனியாக கோர்ஸ் எடு உருவாக்குவாங்க இதுக்கப்புறம் இல்லையா? இப்போ நீங்கள் அதில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு அதனால தான் எடுத்திருக்காங்க. கோடிங்கில் வந்து செலக்ட் ஆகிருக்கீங்க, நல்ல மார்க். சரி, ஓகே. உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நம்ம கிளாஸில் ரெண்டு பேர் செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் இவங்களும் சொல்கிறாங்க அப்படின்றது நம்மளுக்கு கொஞ்சம் பெருமையான விஷயம் தான். ஏன்னா நம்ம காலேஜில் கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்னா அதில் வந்து இந்த செலக்டிவாக தான் எடுத்திருப்பாங்க. ஒரு நூறு பேர், எத்தனை பேர்?
மொத்தமாகவே அந்த கேம்பில் வரும் டுவெண்ட்டி எயிட் ஸ்டூடெண்ட்ஸ் தான் whole over College.
Twenty. Okay, twenty eight
Gen A I work ஷாப்பில் இருக்கிறது இருபத்தெட்டு பேர் தான்.
நம்ம காலேஜ் ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் டெக்கில் யாருமே இல்லை, ஆர்ட்ஸ் மட்டும்.
ஓகே. ஓ, இதுவுமே உண்மையாக நம்மளும் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் தான். கை தட்டலாம்.
சரி, நம்ம காலேஜில் கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க இல்லையா? அஞ்சாயிரம் பேரில் வெறும் இருபத்தி எட்டு பேர் தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இருபத்தி எட்டு பேரில் இவங்களும் ஒருத்தங்க அப்படிங்கிறது எங்களுக்கு நமக்கு பெருமையாக தான் இருக்குது. அதனால் இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக படிங்க, அது உங்களுக்கு ஃபியூச்சர் யூஸ் ஆகும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு நீங்கள் தர்மி
திங்கிங்கோட ஃப்ரேம் ஒர்க்ஸ் அண்ட் ஸ்ட்ரக்சர்ஸை பற்றி கற்றுக்கிட்டேன். நம்ம காலேஜில் நம்ம காலேஜில் தான் வந்துட்டு டிசைன் திங்கிங்கே ஆக்சுவலாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. லைக் தமிழ்நாடுல இங்கே தான் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் டிசைன் திங்கிங்கில் வந்துட்டு ஃபைவ் பில்லர்ஸ் இருக்குது. அதில் ஃபஸ்ட் பில்லர் வந்துட்டு சிஎல்டி. சிஎல்டி வந்துட்டு Centre for Learning and Teaching. இது வந்துட்டு போத் ஸ்டூடெண்ட் அண்ட் டீச்சர் ரெண்டு பேர்த்துக்குமே வந்துட்டு இந்த பில்லர். இதில் வந்துட்டு ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே வந்துட்டு சிஎஃப்சியில் இன்க்ளூட் ஆகும். அண்ட் நான் வந்து இதில் என்ன பண்ணேன் அப்படின்னா, இன்டர்ன்ஷிப் போனேன் ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயர் எண்டிங்கில் நெக்ஸ்ட் லாஜிக் கம்பெனியில் நான் போயிட்டு ஃபுல் ஸ்டாக் வெப் டெவலப்மெண்ட் படித்தேன். அண்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பில்லர் வந்துட்டு ஐஐபிசி. இதில் வந்துட்டு நம்ம லிங்க்டின் கனெக்ஷன்ஸ் அதெல்லாம் வரும். அதில் வந்துட்டு நம்ம டாப் டாப் கம்பெனிஸில் இருக்கிற சிஇஓஸ் அண்ட் ஹெச்ஆர்ஸ் அவங்களெல்லாம் ஃபாலோ பண்ணி நம்மளோட ஜாப் ஆஃபர்ஸ்க்கெல்லாம் நம்ம நமக்கு அது ஹெல்ப் ஆகும். அண்ட் அடுத்து வந்துட்டு எஸ்சிடி. இதில் வந்துட்டு நம்மளோட ஸ்கில்ஸ் வரும், லைக் கோடிங் ஸ்கில்ஸ் அந்த மாதிரியெல்லாம் வரும். நான் வந்துட்டு வெப் டெவலப்மெண்ட் ஸ்கில் நான் வந்து கற்றுக்கிட்டேன் இன்டர்ன்ஷிப் போனதில். And and S R I and S R I இதில் வந்துட்டு நம்ம பண்ணுற சோஷியல் சர்வீசஸ் எல்லாம் இதில் இன்க்ளூட் ஆகும்.
அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் இங்கே நிறைய கற்றுக்கிட்டீங்க. இந்த கற்றுக்கிட்ட விஷயத்த நிறைய பேர்த்துக்கு சொன்னீங்கன்னா அவங்களும் அவங்களோட லைஃபுக்கும் அவங்களோட கரியருக்கும் யூஸ் ஆகும். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வந்து பிரகாசமாக அமையணும் அப்படின்னா இந்த ஃபைவ் பில்லரில் இருக்கிற விஷயங்களை வாழ்க்கையோட சேர்ந்து அப்ளை பண்ணுறதுக்கு பழகிக்கணும். அதுக்காக தான் இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்லித்தராங்க. இதையே நீங்கள் பயன்படுத்தணும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.